ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் குலதெய்வ தோஷத்தை நீக்கம் தீப வழிபாடு பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருக்கும் குலதெய்வம் என்ற ஒன்று கண்டிப்பான முறையில் இருக்கும். அது நமக்கு தெரிந்தாலும் சரி, தெரியாவிட்டாலும் சரி, குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு இருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகள் உண்டாகும். மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் நடைபெறும். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாகவோ அல்லது குலதெய்வ வழிபாட்டை மறந்திருந்தாலும் குலதெய்வ தோஷம் என்பது ஏற்படும். இந்த தோஷம் ஏற்பட்டு விட்டாலே எந்த விதமான நல்ல விஷயங்களும் நமக்கு நடைபெறாது. அதுலேயுமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் மேலோங்கி வந்து இருக்கும். இவை அனைத்தையும் வந்து நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் அந்த வழிபாட்டின் முழுமையான பலனை வந்து பெறணும்னு சொல்லி அந்த வழிபாட்டில் எந்தவித தடைகளும் ஏற்படக்கூடாது என்று விநாயக பெருமான வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானின் வந்து ஆலயத்தில் தான் குலதெய்வ தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த தீப வழிபாட்டை நாம் செய்ய போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு குலதெய்வம் எது அப்படின்னு சொல்லி தெரியாதுன்னு சொன்னாலும் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அந்த குலதெய்வத்தின் அருளை வந்து உங்களால் பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த தீப வழிபாட்டை திங்கட்கிழமை, புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த 3 கிழமைகளில் ஏதாவது ஒரு கிழமையில வந்து நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போங்க. அங்கே போனதுக்கு பிறகு வந்து ஒரு தலைவாழை இலை, குங்குமப்பூ, கோதுமை மாவால் வந்து செய்யப்பட்ட 2 விளக்குகள், நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி போன்றவற்றை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். முக்கியமான குறிப்பு என்னென்னு சொன்னால், கோதுமை மா விளக்கு என்றதுமே வந்து கடையில் விற்கக்கூடிய கோதுமை மாவில் செய்யாமல் கோதுமையை வந்து வாங்கி காய வச்சு அரைத்து மாவாக்கி அதில் வந்து விளக்கு செய்வது தான் சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. விநாயகர் பெருமானுக்கு முன்பாக வாழை இலையை விரித்து அதில் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த கோதுமை விளக்கை வைக்கணும். அந்த கோதுமை விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விநாயகர் பெருமானை பார்த்தவாறோ அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறோ தீபம் ஏற்றணும். பிறகு அந்த தீபத்தில் எண்ணெயில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு குங்குமப்பூவை போடணும். இந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கு பிறகு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மலர்கள் போன்றவற்றை வந்து சமர்ப்பணம் செய்து உங்களின் பெயரில் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இப்படி செய்ததுக்கு பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய குலதெய்வ தோஷம் முற்றிலும் நீங்குவதோடும் குலதெய்வத்தின் அருளை வந்து நீங்கள் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம். முழு மனதோடு ஒரே ஒரு முறை விநாயகர் பெருமானின் ஆலயத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.